ஹாய் மக்களே, welcome to the third reports. இன்னைக்கு நம்ம Kalan படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. veera murugan எழுதி டிரெக்ட் பண்ண இந்த படத்துல deepa shankar, appukutti, sampath ram தான் மெயின் ரோல்ல நடிக்கிறாங்க. இவங்களை தவிர Gayathri, Cheran Raj, Yasar எல்லாமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட launch event December thirty first அன்னைக்கு பிரசாத் லேப்ல நடந்துச்சு. ஸோ இந்த படத்தை ப்ரீமியர் ஷோல பார்த்த பலரும் வெகுவா பாராட்டியிருக்காங்க. அந்த வகையில பிஜேபியோட மினிஸ்டர் ஹெச் ராஜா அவர்கள் தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களோட கஷ்டத்தை சொல்ற படமா இருக்கணும், போதைக்கு அடிமையா இருக்கிறவங்களுக்கு இந்த படம் ஒரு விழிப்புணர்வா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த போதையினாலதான் ரவுடிங்க உருவாகுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. bayilvan ranganathan இந்த படத்தை பாராட்டி பேசினதோட மட்டும் இல்லாம கர்ம வீரர் காமராஜரை பத்தியும் இந்த படத்துல காமிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம படத்துல நடிச்சிருக்க அப்புக்குட்டியும் தீபாவோட நடிப்பும் ரொம்ப அருமையா இருந்ததுன்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட ரன்னிங் டைமை பாத்தீங்கன்னா நைன்டி நைன் மினிட்ஸ் தான். ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்கு போலாம். இந்த கதை சிவகங்கை மாவட்டத்துல நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. காளியம்மாலா நடிச்சிருக்க தீபாவோட ஹஸ்பண்ட் இறந்துடுறனால தன்னோட ஒரே பையன் வேங்கைய கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. இவங்களுக்கு உறுதுணையா இருக்கிறது காளியம்மாளோட தம்பி அப்புக்குட்டி தான். இப்போ வேங்கையோட ஃப்ரெண்டுக்கு ஒரு தங்கச்சி இருக்கு. ஸோ அந்த பொண்ணு ஏதோ ஒரு காரணத்தினால கஞ்சா விற்கிற ஒரு கேங்ல மாட்டிக்கிறா. அந்த கேங்ல இருந்து காப்பாத்தி விடுறது வேங்கை தான். ஸோ இந்த பொண்ணை காப்பாத்துறது மட்டும் இல்லாம இந்த கேங்கே இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறாரு. இவர் உயிரோட இருந்தா நமக்கு தான் ஆபத்துன்னு அந்த கேங் வேங்கைய கொலை பண்ணிடுறாங்க. தன்னோட பையன் இறப்புக்கும் அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு பழி வாங்குறதுக்காக வராங்க காளியம்மாளும் அப்புக்குட்டியும். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றதுதான் இந்த Kalan திரைப்படத்தோட கதையா இருக்கு. ஒரு கேங் அவங்க விற்பனை பண்ற போதை பொருள்னால எத்தனை இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க, அதே சமயம் இவங்களால அப்பாவி பொண்ணுங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைன்னு இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி கதையை அமைச்சிருக்காரு டைரக்டர் veera murugan. வேங்கையோட அம்மாவை நடிச்சிருக்க தீபா அவங்களோட கேரக்டர் பேருக்கு ஏத்த மாதிரி எதிரிகளை எதிர்த்து நிக்கிற ஒரு காளியா தான் ஸ்கிரீன்ல தெரியுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டத்தினால பொண்ணுங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளை எதிர்த்து நின்னு அவங்களுக்கு வார்னிங் கொடுக்கறது எல்லாமே அருமையா பண்ணிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ரொம்பவும் ஹார்ட் ஒர்க் பண்ற தன்னோட அக்காக்காகவும் அக்கா பையனுக்காகவும் எப்பவுமே ஹெல்ப் பண்ற ஒரு பாசக்கார தம்பியா இருக்காரு அப்புக்குட்டி. இவரோட யதார்த்தமான நடிப்புல மக்களோட மனசை பிடிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் பாசம், இன்னொரு பக்கம் தன்னோட அக்கா பையனை கொன்னவனுங்களை பழி வாங்குறதுக்காக இவர் காட்டுற வெறின்னு ரொம்ப தரமா நடிச்சிருக்காரு.
இந்த படத்துல வில்லனா நடிச்சிருக்கிறது சம்பத் ராம். இவரோட பெர்ஃபார்மன்ஸும் அதிரடியா இருந்தது. அதே சமயம் கஞ்சா டீலரா நடிச்சிருக்க காயத்ரி தான் மிரட்டிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா எப்பவும் இவங்க கண்ணுல இருக்கிற போதை, எப்பவுமே இவங்களோட கையில இருக்கிற சிகரெட்டுன்னு வேற ரகமா இந்த படத்துல களமிறங்கியிருக்காங்க. எப்பவும் இவங்கள வில்லேஜ் கேரக்டரா நடிச்சு இதுல வில்லனா பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்காங்கன்னு தான் சொல்லணும். வேங்கையா நடிச்சிருக்க யாசரோட நடிப்பு ரொம்ப அருமையா இருந்தது. இவரோட டயலாக் டெலிவரி எல்லாமே பக்காவா ஊர் சைட்ல இருக்கிற மாதிரி பேசியிருக்காரு. இவங்கள தவிர வேங்கையோட ஃப்ரெண்டா நடிச்சிருக்கிறவரா இருக்கட்டும், போலீஸ் ஆஃபீஸரா நடிச்சிருக்க சேரன் ராஜ், அதுக்கப்புறம் மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் எல்லாருமே அவங்க நடிப்பை அருமையா பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட மியூசிக்கை கம்போஸ் பண்ணியிருக்கிற ஜெர்சன் இந்த கதைக்கு ஏத்த மாதிரி எல்லாத்தையும் அமைச்சிருக்காரு. அதுலயும் முக்கியமா வேட்டுடையார் காளி அப்படின்ற பாட்டு தான் இந்த படத்துல ஹைலைட்டா இருக்கு. இந்த சாங்கோட லிரிக்ஸ் காளி கேரக்டரை பத்தி சொல்ற விதமா அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். என்னதான் இந்த கதை கொஞ்சம் அட்வைஸ் பண்ற மாதிரி இருந்தாலும் இது ஒரு பக்கா ஆக்ஷன் படம் தான். படத்தோட ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் தேவையில்லாத கேரக்டர்ஸ், சீன்ஸ்னு எதுவுமே கிடையாது. டிரெக்டர் இந்த படத்து மூலமா என்ன சொல்ல வராரோ அதை பக்காவா கொண்டு வந்திருக்கிறாரு. எடிட்டர்ஸான விக்னேஷ் வர்ணமோ விநாயகமோ. இந்த படத்துல சினிமாட்டோகிராஃபர்ஸா ஜெயக்குமார், அதுக்கப்புறம் ஜே கே அந்த ஊரோட மக்களையும் அதோட அழகையும் அருமையா கேமரால பதிவு பண்ணிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு சில ஆக்ஷன் சீன்ஸ், அதுக்கப்புறம் ரத்தம் தெறிக்கிற சீன்ஸ், ஊர்ல நடக்கிற திருவிழான்னு எல்லாமே அழகா பேலன்ஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க. இந்த கதையை எழுதி டிரெக்ட் பண்ணிருக்கிற வீரமுருகன் ஆரம்பத்துல இருந்து ரொம்ப எமோஷனலா தான் இந்த கதையை கொண்டு போயிருக்காரு. தமிழ்நாட்டுல இப்ப நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை, போதைப் பொருளோட வேகம் தமிழ்நாட்டுல அதிகரிச்சுட்டு வர்றது, இதனால நேர்முகமாவோ இல்ல மறைமுகமாவோ தாக்கப்படுற பெண்கள்னு எல்லாமே இந்த கதையில கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி தப்பு பண்றவங்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இதை வெறும் கமர்ஷியலா மட்டும் இல்லாம கொஞ்சம் சிவிலா தான் கதையை கொண்டு போயிருக்காருன்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, இது வெறும் என்டர்டெய்னிங்கா மட்டும் இல்லாம ஒரு பாடமா எப்படி எல்லாரும் சரியான வழியில நடக்கணும்னு சொல்ற ஒரு நல்ல படம் தான் இது. கண்டிப்பா இந்த படத்தை பாக்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.